Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமீன். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஒரு அதிசயம் நடந்தாதாங்க உண்டு. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு தேவை இருக்குது, வெளியில் வர முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்குது, ஒரு அற்புதம் நடந்தாதான் உண்டுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை அதிசயத்தை காண பண்ணுவேன்னு வாக்கு கொடுக்குறாரு. எந்த மாதிரி அதிசயமா? நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்த இஸ்ரவேல் ஜனத்தை தேவன் வெளியில் கொண்டு வந்தார்ல, அந்த டைமில் அந்த ஜனங்கள் நிறைய அதிசயங்களை பார்த்தாங்க. அதே மாதிரி அதிசயத்தை உங்களையும் காண பண்ணுவேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அப்படி என்ன அதிசயம் நடந்தது? யோசிச்சு பாருங்க. முதலாவது, கடலை பிளந்து வெட்டாந்தரையில் நடக்க பண்ணினார். தடைகளை எல்லாம் மாற்றி வழி உண்டாக்கினார். அது ஃபர்ஸ்ட் அதிசயம். உங்கள் வாழ்க்கையிலையும் கூட தடைகள் எல்லாம் மாறப்போகுது, வழி உண்டாக போகிறது. ரெண்டாவது, இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து பார்வோனும் அவனுடைய சேனையும் விரட்டிகிட்டே வராங்க. எதுக்காக அப்படின்னா அவங்கள அழிக்கிறதுக்காக. இப்போது உங்களும் அழிக்கும்படியும் மந்திரவாதம், பில்லிசூனியம், பொல்லாத மனிதர்கள் வராங்கல்ல, அவர்கள் அழிஞ்சு போயிடுவாங்க, காணாமற் போயிடுவாங்க. கடலுக்குள்ளே எப்படி அந்த சேனையை அமிழ்த்து போட்டாரோ அதே மாதிரியே ஆண்டவர் செய்வார். இது ரெண்டாவது அதிசயம், உங்களுக்கும் நடக்கும். மூன்றாவது, அவங்களோட தாகத்துக்கு பாறையிலேருந்து தண்ணீர் வரும்படி செய்தார். அவங்க சாப்பிட்றதுக்காக வானத்திலேருந்து மன்னாவை பொழிய பண்ணினார். குடிக்கிற தண்ணீர் கசப்பாக இருந்ததுனால அதை மதுரமாக மாற்றினார். அதிசயத்துக்கு மேலே அதிசயம் செய்து அந்த ஜனங்களை ஆண்டவர் வழி நடத்தினார். அதே மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். நீங்கள் எதுக்காக கலங்குறீங்களோ, எதுக்காக எதிர்பார்த்துருக்கிறீங்களோ அதில் ஒரு அதிசயம் நிச்சயமாக நடக்கும். விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா விசுவாசத்தோடு சொல்லுங்கள், தகப்பனே, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு வாக்கு பண்ணியிருக்கீங்கப்பா. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் இந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை காண செய்ய போகிற அந்த அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு அதிசயத்தை எதிர்பார்த்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.